ஏ இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மணம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே, தந்தன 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 தந்தான நானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க. ஏ நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் செரறுது பலிச்சாச்சு.
விதைச்ச விதையும் இங்கு செடியா முளைச்சிருச்சு, பூவும் இல்ல காயும் இல்ல கனியாச்சு.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, என் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு.
ஏ கண்டாங்கி சில கட்டி என் கைய நீ புடிச்சு, நாம் சேரும் நாள் இங்கு வந்தாச்சு. தந்தன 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 தந்தான நானே, தந்தன தந்தன
வணக்கம் அண்ணா. அக்கா வணக்கம். சரி, என்ன பேர் அண்ணாக்கு? ஜெயகாந்தன். அப்படியா? சரி, அக்காக்கு? பிரியங்கா. ஜெயகாந்தனன் பிரியங்கா. என்ன அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய பதிவு திருமணம் அப்படித்தானே? சரி, உங்களோட பதிவு திருமணம் என்று சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பதிவு திருமண நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களுடைய இந்த பதிவு திருமணத்தை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்கள் ரெண்டு பேருக்குமே முழுமையாக கொடுக்கணுமாம்னு சொல்லியும் இந்த இடத்த வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி சின்னதாக ஒரு என்டர்டைன்மெண்டோட அவங்களோட அன்பான வாழ்த்தை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் உங்கள் ரெண்டு பேருக்குமே இன்றைக்கு கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஏன்னா சில ஆட்கள் வந்து மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கணும். மாப்பிள்ளைட்டையும் பொம்பளைட்டையும் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து எங்களுடைய திருமண வாழ்த்தையும் அவையிலையும் சொல்லிட்டு ஏன்னா அவையிலையும் வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ஆ சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது.
ஆ அண்ணா ஒன்றுமே சொல்றேன் இல்லை அண்ணா, நாளைக்கு சரியா டயர்ட்ல நிற்கிறீங்களா? அப்படியா? மார்னிங்ல இருந்து ஆ சரி டயர்ட்ல நிற்கிறீங்களா? சரி, ஏன்னா அதாச்சும் இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை வந்து ரொம்ப ரொம்பவே பிடிக்குமாம்னு சொல்லி அதாச்சும் ஆஹ், எல்லாருமே உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க தானாம் இன்றைக்கு. இருந்தாலும் தாங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில அவங்களோட வாழ்த்தை வந்து உங்களுக்கு சொல்லணுமாம் என்று சொல்லி ஆசைப்பட்டு என்ன நிறைய நிறைய கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். அதில் வந்து உங்களுக்கு ஒரு சாக்லேட் பொக்கே கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க. அதாச்சும் வந்து இன்றையிலேருந்து நீங்க ரெண்டு பேருமே என்ன ஆஹ் இல்லறத்துல இணைகிறீங்களாம்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை வந்து இனிப்பா இனிமையாக வந்து ஸ்டார்ட் பண்ணட்டுமாம்னு சொல்லி ஒரு சாக்லேட் பொக்கே கொடுத்து அனுப்பி இருக்கணும். அதோடு வந்து இன்னும் ஒரு ஆ- இன்னும் ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கணும். யாருன்னு பார்த்தீங்களா? ஆ பின்னுக்கு வாங்கி வச்சிட்டீங்க. என்ன அதாச்சும் வந்து கிருஷ்ணனையும் ராதையும் வந்து அனுப்பி இருக்கணும். அவங்கள போல உங்களையும் வந்து எப்பவுமே என்ன அன்பு பெருக சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கட்டாம்னு சொல்லி கிருஷ்ணனையும் ராதையும் சும்மா அனுப்பாம இருபதாயிரம் ரூபாய் காசையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். மாப்பிள்ளையும் பொம்பளைட்டையும் கொடுத்துட்டு வாங்கோ. இனி இன்றையிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எப்பவுமே செல்வங்கள் பெருகணுமாமன்னு சொல்லி என்ன காசையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். அதோட இன்னும் வந்து நிறைய நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. ஆ வாங்கி எல்லாத்தையும் பின்னுக்கு வச்சிட்டீங்க. என்ன கிஃப்ட்னு ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஓப்பன் பண்ணி பாப்போமா என்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி. ஆ சரி, அப்படி ரெண்டு பேரும் வந்து பெரிய பாக்ஸ் எடுங்க பாப்போம். நிறைய பேர் வெயிட் பண்ணி நிக்கிறோம் நினைக்கிறேன். பாக்ஸ் எடுங்க, பாக்ஸ் எடுங்க. அக்கா மட்டும் பாக்ஸ் எடுங்க. ரைட், அப்படி ஓப்பன் பண்ணுங்க. அதை அதாச்சும் மிஞ்ச நிக்கிறார்கள் ஒருத்தருக்கும் தெரியாது யார் இந்த மாதிரி அனுப்பினேன்னு சொல்லி. உங்களுடைய பதிவு திருமணத்துக்கு பெற முடியாத ஒருத்தங்களாகும்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய கிஃப்டை அனுப்பி இருக்கிறோம். கொடுத்துட்டு கேளுங்க இவையில என்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி. ஆ சரி அண்ணா, நீங்க சொல்லுங்க பாப்போம். யார்ட்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா? அக்காண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா? அண்ணாண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா? யார்ட்ட சைட்ல இருந்து கொடுக்க சான்ஸ் இருக்கு? கெஸ் பண்ணேலுமா அக்கா? இல்லையா? ரைட். ஏன்னா அதாச்சும் உங்களோட பதவி திருமணமாம். ஸோ தங்களால் விரையெல்லாம் போயிட்டு தான் ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து எங்களுடைய சார்பாக வாழ்த்தையும் சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். சில கிஃப்ட்டுகளை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணலுமா? சில கிஃப்ட்டுகளை பார்த்தா க்ளூ எதுவும் கிடைக்கும் உங்களுக்கு, யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. ஸ்பெஷலாக வந்து கொடுத்துட்டு மாப்பிள்ளையும் பொம்பளையும் என்ன செய்யணும்னு சொல்லி தாங்கள் பார்க்கணுமான்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். ரைட், என்ன வந்துருக்குது? ட்ரெஸ்ஸஸ் வந்துருக்கு என்ன? ஓகே அக்கா. சரி, அக்காவுக்கும் ஒரு சல்வார் ரெண்டு வந்திருக்கு என்ன? சரி, அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய பதவி திருமணமான்னு சொல்லி சாக்லேட் பொக்கே வந்திருக்குது. அஹ் கிருஷ்ணன் ராதைட்டையும் இருபதாயிரம் ரூபா காசு கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். அதோட நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்திருக்கு. அண்ணா பிரட்டி பிரட்டி பாக்குறாரு, அதுல எந்த குழுவுமே இல்லையா? சரி, ஏன்னா உங்களுக்கு இதோட குட்டி குட்டி பாக்ஸஸ் நிறைய வந்திருக்கு. அந்த பாக்ஸஸ்ல கட்டாயம் குழு இருக்கும். நீங்க யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். அஹ் குட்டி பாக்ஸஸ் கொண்டு அடுத்து ஓப்பன் பண்ணுங்க.
கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணணுன்றதுக்காண்டியே நிறைய செலவு எல்லாம் அடிச்சு அனுப்பி இருக்கிறோம். என்ன ரைட், அப்படி ஓப்பன் பண்ணுங்க பாக்ஸு. என்ன வந்திருக்குது? தங்கத்திலே ஒரு மோதிரம் வந்திருக்கு. அக்கா பாப்பா உங்களோட பாக்ஸ்ல என்ன இருக்குண்டு? என்ன தனியா பிலோ கொண்டு வச்சிருக்கீங்களா சின்னதா? அதே வழி எடுக்க பாப்போம். ரைட், உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா? என்ன இருக்குது? குட்டி பாக்ஸ் இருக்கா? நீங்க அதையும் ஓப்பன் பண்ணுங்க.
அதை ஓப்பன் பண்ணுங்க.
ரைட், அதுலேயும் ஒரு மோதிரம் என்ன? சரி, அதாவது ரெண்டு தங்கத்துல மோதிரம் வந்திருக்குதா? அப்படி இன்னும் குட்டி பாக்ஸஸ் இருக்கு, அதையும் பார்ப்போம். சரி, அதுக்கே மோதிரங்கள் இருக்கலாம், இல்லாட்டி வேற ஏதாவது இருக்கலாம். ரைட், அடுத்தது என்ன வந்திருக்கு அண்ணா? பார்த்தாச்சா? அடுத்தது மோதிரமா? ஒரே மோதிரம் மோதிரமா வருது. கெஸ் பண்ணேலுமா? அதாச்சும் நிறைய தங்கத்தை அனுப்பியிருக்கிறேன். வேணா சாக்லேட் வந்தது, காசு வந்தது, கிருஷ்ணன் ராதை அனுப்பினெல்லாம் மேட்டர் இல்லை, நிறைய தங்கத்தை அனுப்பி இருக்கிறோம். ஆ, அப்ப யார் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு கெஸ் பண்ணேலுமா? அண்ணான சைட்ல இருந்து வந்திருக்குமா, அக்கான சைட்ல இருந்து வந்திருக்குமா? டப்பட்டு உங்கண்ட இது உங்கண்ட ஏரியாவா? அப்ப உங்கண்ட வீட்டை ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொல்லி உங்கண்ட ஆக்கள் கெஸ் பண்ணக்கூடாதா? அக்காண்ட சைட்ல இருந்தும் வந்திருக்கலாம். ஆ, அக்கா சான்ஸ் இருக்கா? யாராச்சும் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு பதவி திருமணம் ஆகும்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டாங்களா? ஆ, அண்ணா அண்ணாக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டோமா? அன்றைக்கு சொல்லாம யாராச்சும் இருக்கிறாங்களா?
சொல்ல போனால் கணவரில் சொல்லலாம் இருக்கேன்.
இருக்கணும். ரைட். ஆ சரி, ஏதாச்சும் வெளிநாட்டுல இருந்து யாராச்சும் இந்த மாதிரி அனுப்பக்கூடியவர்கள் இருக்கணுமா? நீங்க பிரான்ஸ்ல இருந்து வந்து நிக்கிறீங்களா? அங்க இருந்து யாராச்சும் இந்த மாதிரி அனுப்பக்கூடிய மாதிரி இன்றைக்கு உங்களுடைய பதிவு திருமணம், ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தணும் வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி இருப்பினோமா?
நீங்கள்லாம் சொல்லுவாங்க வெளிநாட்டுல இருந்து வந்தா இல்லை இங்கே இருந்து வந்தான்னு சொன்னால்
ஆ ரைட், அதாச்சும் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குது. அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனும் எங்கட பேரை தான் சொல்லுவார்.
ஆனா பொண்ணு
ஆ, ஒரு ஆண் நண்பர்களா இருக்குமா யாராச்சும்? அதாச்சும் சொன்னவ கிஃப்டை கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா மாப்பிள்ளை டப்பண்டு தங்கட பேரை சொல்லிடுவாரு. என்ன அதாச்சும் அண்ணாண்ட சைட்ல இருந்து ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கணும்.
நரோஜன்
நரோஜன், நரோஜன்ன்றது மச்சான் எங்க இருக்கிறார்?
என் மச்சான் தான் பிரான்ஸ்ல
பிரான்ஸ்ல இருக்கிறார். இல்லையா? ஆனா மச்சான் கொடுக்கல.
லண்டன் செல்வரதன் ரதன்
லண்டன் செல்வ ரதன் அவங்க யார்?
என் கூட்டாளி
கூட்டாளி. கூட்டாளி கொடுத்துருப்பாரா? சான்ஸ் இருக்கா?
இருக்கலாம்.
அதாச்சும் என்ன சொல்லியிருக்கிறோம்னு சொன்னா நீங்க எல்லா கிஃப்டையும் கொடுங்கோ, கொடுத்துட்டும் கடைசி மட்டும் எங்கிட்ட பேரை அவர் கெஸ் பண்ணி சொல்லலைன்னு சொன்னா மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் சின்னதா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம். ரெண்டு பேருமே கப்புள்ஸா டான்ஸ் பண்ண வச்சுட்டு தாங்கள் யார் கொடுத்தேன்னு சொல்லி சொல்லட்டாமன்னு சொல்லி சொல்லி இருக்கிறோம். ரெண்டு ஏன்னா டூ மினிட்ஸுக்காச்சும் பாட்டு போட்டு ரெண்டு பேரையும் டான்ஸ் பண்ண வச்சுட்டு ஏன்னு சொன்னா அவையல் சொன்னவன் நம்பிக்கையா டப்புன்ட்டு தங்களோட பேர் தான் சொல்லுவீங்க. அப்படி இருக்கா?
ஆனா இவ்வளவு கிஃப்ட் கிஃப்டையும் கொடுக்குறேன்னு சொன்னா என்ன, நிறைய தங்கத்துல மோதிரங்கள் வந்துருக்கு. ஃபாரின்ல இருந்து எல்லாத்தையும் இப்படி அனுப்பியிருப்போம் இல்லையேண்ணே? சரி, அதாச்சும் கூடுதலா அண்ணா குழப்ப வேண்டாம், அடி விழுந்தாலும் விழுந்துரும் போல இருக்கு அண்ணா பாக்குற பார்வைக்கு. சரி, அதாச்சும் வந்து இங்கே இருக்கிற சொந்தங்கள் சில பேர் தான் வந்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறோம். இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து இன்றைக்கு உங்களை சர்ப்ரைஸ் பண்ணிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி எனி கேஸ் பண்ணேலுமா? இங்கே இருக்கிற சொந்தக்காரராக்கள் அனுப்பி இருக்கிறோம்,
அண்டியாக்கள் சித்தப்படுறோம்.
அண்டியாக்கள் சித்தப்பாக்கள் அதெல்லாம் கொடுத்துருப்பினோம். ஆ சரி, இப்ப கடைசியில வந்து நாங்கள் சொல்லுவோம் யார் கொடுத்தேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன உடனும் எங்கிட்ட பேருத்தான் டப்புன்னு சொல்லுவாராமன்னு சொல்லி அனுப்பினவே. ஆ என்ன வேற ஒரு கிஃப்ட் இருக்கு பாப்பா. அந்த கிஃப்ட்ல கட்டாயம் குழு இருக்கு உங்களுக்கு யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியா. எல்லா கிஃப்ட்டும் வாங்குற பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் ஓப்பன் பண்றதுதான் பெரிய கஷ்டமா. அடுத்தது ஒரு ஃப்ரேம் வந்துருக்குது. இந்த போட்டோ யாருக்காவது சென்ட் பண்ணியிருக்கிறீங்களா? ஆ ஏதாச்சும் கண்டுபிடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்?
கண்டுபிடிக்கிறேன்டா கூட்டாளி மேல தம்பி மேல தம்பி மேல
கூட்டாளி மார்தான். சரி, தம்பி மார். அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? அதாச்சும் வந்து சரி, ஏன்னா இன்றைக்கு உங்களுடைய பதவி திருமணமாமன்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை வந்து ரொம்பவே பிடிக்குமா, ரொம்ப ரொம்பவே பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ உங்களுடைய பதவி திருமண நாளை வந்து கொஞ்சம் மறக்க முடியாத ஒரு நாளாக மாற்றணுமாமன்னு சொன்ன என்னதுக்காண்டி இந்த கிஃப்ட்டை வந்து நிறைய பேர் அனுப்பியிருக்கணுமா, நிறைய பேர் சேர்ந்து அதாச்சும் வந்து இந்த கிஃப்ட் அனுப்பின எல்லாருக்குமே உங்களை ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி இன்றைக்கு இந்த டேயை வந்து ஒரு ஸ்பெஷலான டே ஆக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பிக்கிறோம். யாருன்னு சொன்னா சாக்லேட் பொக்கே வந்து அனுப்பி, சாக்லேட் பொக்கே அதோட நீங்க கையில வச்சுக்கிற ஒரு போட்டோ ஃப்ரேம், அதோட உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்திருக்கு. ஏன்னா அதை வந்து யார் அனுப்பினு சொன்னா ஆஹ் சிவசுதன் ஃபேமிலி என்று சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. உங்களுடைய நீங்க உங்களுக்கு நீங்க அவங்க வந்து உங்களுக்கு சித்தப்பாவா என்ன சித்தப்பான்னு சொல்லி போட்டிருக்கிறோம். அதோட வந்து கேஷ் அதாச்சும் காசு வந்திருக்குது, இருபதாயிரம் ரூபாய் காசு கிருஷ்ணன் சிலையோட அனுப்பியிருக்கிறோம். ஆஹ் இன்னும் ரெண்டு தங்கத்துல மோதிரமும் அனுப்பியிருக்கிறோம். யாருன்னு சொன்னா சுவர்ணன் ஃபேமிலி, அதாச்சும் உங்களுடைய அக்கா ஃபேமிலியாமனு சொல்லியிருக்கிறோம். அவங்களோட சேர்ந்து நீங்கள் முதல் ஓபன் பண்ண பெரிய ஃப்ரேம் ஒன்று வந்திருக்குது. உங்களுடைய மாமான்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம். யாரு மாமா பேர் தெரியுமா? ஆஹ் விஜய விஜயா விஜயநாதன்.
ஆ விஜயநாத்
சரி, நான் மாமா மூத்த மாமா அனுப்பிறார். அதோட வந்து இன்னும் ஸ்பெஷலா அம்மம்மா அனுப்பியிருக்கிறா அவங்களுக்கு தங்கத்துல ஒரு மோதிரம். அவங்களோட சேர்ந்து இன்னும் ரெண்டு மோதிரத்தை சித்தி அனுப்பியிருக்கிறா. யாருன்னு சொன்னா பிரதீபன் ஃபேமிலி. ஆ அதாச்சும் உங்களுடைய சொந்தக்காரர் எல்லாருமே தான் வந்து இதுக்காக நிக்கிறாங்க எல்லாருமே. என்ன இதுக்குள்ளேயே ஒளிச்சு நின்று கண்டு சின்னதா ஒரு சர்ப்ரைஸை பண்ணிட்டு நீங்க இன்றைக்கு என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லியும் உங்களுடைய சந்தோஷப்படுத்தி வாழ்த்தணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்?
சந்தோஷம்
ஆ உங்களை யார் இந்த மாதிரியான ஒரு வேலை பார்க்க சொ- சொன்னது அப்படியா? ஆ எல்லாரும் போகட்டுக்கும் இருக்கு, இன்றைக்கு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு நிற்கிறீங்களா அப்படியா? சரி, ஏன்னா அதாச்சும் எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க. நோம எல்லாருமே வாழ்த்து சொல்லுவாங்க தானாம். ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு அவங்களோட வாழ்த்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கணும். ஆஹ் அவங்க ஆசைப்படுறாங்க நீங்க ரெண்டு பேருமே இல்லறம் சிலக்க என சந்தோஷமாக இணைஞ்சிருந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி ஆசைப்படினோம். ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரியே என ரெண்டு பேருமே இல்லறம் சிறக்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். என்ன சரி, அப்படியே மோதிரம் தந்த எல்லாரையும் கூப்பிடுங்க, அவங்க கையாலே போட்டு விடுவோம்.